Praise Lord. Jesus in Me ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த ஜூலை மாதம் தேவனாய கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வாக்குத்தத்தம் என்னவென்று சொன்னால், எரேமியா 33:11, அவர்கள் முன்னில் இருந்தது போல் இருக்கும்படிக்கு தேசத்தின் சிறையிருப்பை திருப்புவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமெனுக்கு பிரியமான தேவசனமே, ஆவியானவர் சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, உங்க முன்னாடி இருந்தது போல உங்கள் சிறையிருப்பை கர்த்தர் திருப்புவார். உங்கள் தரித்திரத்தின் சூழ்நிலைகள் முடிந்தது, உங்களுடைய கடன் சூழ்நிலை முடிந்தது. நீங்கள் திருப்பி செலுத்துகிற மாதமாக இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் திருப்பி செலுத்துகிற மாதம். இது நீங்கள் உங்களோட ஆசீர்வாதத்தை திரும்ப பெற்றுக்கொள்கிற சுதந்திரத்தின் மாதம் இந்த மாதம். பார்த்தீங்கன்னா நம்முடைய உரிமைகளையும் நம்மளுடைய அங்கீகாரங்களையும் திரும்ப பெற்றுக்கொள்ளுகிற மாதமாக இந்த மாதம் இருக்கும். பாருங்களேன், கர்த்தர் இந்த மாதத்தில் அப்படியாக உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்க போகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? பாருங்க, பாழாய் கிடக்கிற ஒரு பட்டணத்தில் கர்த்தர் மறுபடியும் அதை உயிர்ப்பிக்கும்படியாக சில காரியங்களை நியமித்து வைத்திருக்கிறார். ஆமென். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில பிதா வைத்திருக்கிற திட்டத்தையும் நோக்கத்தையும் நிறைவேற்றும்படியாக இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோடு பேசுகிறதான வார்த்தை இதுதான். அவர் உங்களுடைய சிறையிருப்பை திருப்பி உங்களை பாலும் தேனும் ஓடுகிற நலம் விசாலமான தேசத்தை போல கர்த்தர் மாற்றுவார். ஆமென். நீங்கள் எதெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் திரும்ப பெற்றுக்கொள்வீங்க. எதெல்லாம் நீங்கள் இழந்தீங்களோ அதெல்லாம் ரெட்டிப்பான முறையில திரும்ப பெற்றுக்கொள்வீங்க. கர்த்தர் அப்படிப்பட்டதாய் உங்களுக்கு மாற்றி தருவார். உங்களுடைய தேசத்தை கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்களா, சூறையாடிட்டு போயிட்டாங்களா, கவலைப்படாதீங்க. கர்த்தர் அதை திரும்பி இரட்டத்தனையாய் வாங்கி தருவார். ஆமென். இந்த காலை வேளையில் உங்களுக்காக யுத்தம் பண்ணும்படியாக பணிவிடை தூதர்கள் கட்டளையிடப்பட்டிருக்கிறது. இயேசுவின் நாமத்தினால உங்களுடைய கடன் பாரங்கள் எல்லாம் முடிய போகுது. இயேசுவின் நாமத்தினால இந்த மாசத்துல இந்த 1ஆம் தேதி பொழுதுமாய் கர்த்தர் உங்களுடைய எல்லா விதமான கடன் பாரங்களையும் முடித்து வைக்கும்படியாக வாசல்களை கர்த்தர் திறக்கிறார். இயேசுவின் நாமத்தினால டிக்ளேர் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. நானும் கடன் வாங்காதிருப்பேன், கடன் கொடுப்பேன், அநேகருக்கு கடன் கொடுப்பேன்னு சொல்லி உங்களோட இருதயத்துல யார் மேலேயும் கசப்பே வைக்காதீங்க. உங்களுக்கு கசப்பா அப்படி கசப்பான அனுபவங்களுக்குள்ள உங்களை நடத்தியிருந்தா கூட இயேசுவின் நாமத்தில் அவங்களை மன்னிக்கிறேன், அவங்கள அறியாமல் செஞ்சுட்டாங்கன்னு நீங்கள் அவங்களுக்காண்டி மன்னிச்சு நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தர் உங்கள் முகத்தை பார்த்து அவங்களையும் மன்னிப்பார், உங்களுடைய சிறையிருப்பையும் திருப்புவார். யார் மேலேயும் உங்களுக்கு கசப்போ வைராக்கியமோ எதுவும் வேண்டாம். உங்களுக்கு விரோதமாக யாரெல்லாம் பேசுனாங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமாக எழும்புனாங்களோ அவங்க எல்லாத்தையும் மன்னிச்சு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் மத்தியில் ஒரு பொருத்தனை வைங்க. இனிமேல் நான் கடை வாங்க மாட்டேன் ஆண்டவரே, இனிமேல் இந்த மீறுதலை செய்ய மாட்டேன் ஆண்டவரே, இனி இப்படிப்பட்ட மனிதர்களோடு நான் சேர மாட்டேன் ஆண்டவரேன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் கேட்டு ஆண்டவரே அதன்படி நடக்கிற ஆண்டவரே, என் வாழ்க்கையை உங்களோட கையில் ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லி நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் பொருத்தனையாக நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்கள். கர்த்தர் இந்த முதலாம் நாளிலே உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை, ஒரு திருப்பு முனையை தேவன் கொண்டு வருவார். ஆமென். நீங்கள் முன்னாடி இருந்தது போல உங்களை மறுபடியும் வைக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ளே கர்த்தர் வைப்பார். ஆமென். நீங்கள் கீர்த்தியும் புகழ்ச்சியுமா இருப்பீங்க. உங்கள் சிறைப்பின் நாட்கள் முடிந்தது.
நீங்கள் படுகிற எல்லா பிரயாசத்துலையும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். எத்தனையோ பேர் அந்த வீடு வாங்குறதுக்காண்டி பிரயாசப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. எத்தனையோ பேர் வந்து வீட்டு எனக்கு வேணும், ஒத்திக்கு வாடகைக்கு எதுக்குனாலும் வேணும்னு நீங்கள் பிரயாசப்படுறீங்க. இத்தனை மாதங்கள் வாய்க்கலை. கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதமான வீட்டை இந்த மாதத்தில் நீங்கள் சுதந்திரிச்சு கொள்வீங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் இந்த நாளில் உங்களுக்கு கொடுக்குறதான எல்லா விதமான ஆசீர்வாதங்களுக்காண்டியும் கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. உங்கள் சிறையிருப்பின் நாட்கள் முடிந்தது, பாழாய் கிடக்குதுன்னு சொல்லி அநேகரோட பரியாசமான பேச்சுகளுக்கு முன்பதாக கர்த்தர் அதை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துகிற மாதமாக இந்த மாதம் இருக்கிறக்காண்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. கர்த்தர் இந்த மாதத்தில் உங்களை ஆசீர்வதிப்பதற்காக உங்களுடைய சிறையிருப்பை திருப்பி இருக்கிறார். நம்புங்க, விசுவாசிங்க, டிக்ளேர் பண்ணுங்க, அதை ரிசீவ் பண்ணிக்கோங்க. ஆமென். நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளவரை நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காண்டி நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால் எங்களுடைய சிறையிருப்புகள் மாறினதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, எங்களுடைய சிறையிருப்புகள் எல்லாம் மாறி போனதுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, கடன் என்னும் சிறையிருப்பு மாறினதுக்காக நன்றி ஆண்டவரே. ஃபினான்ஷியல் பிரேக் த்ரூ உண்டானதுக்காண்டி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, பொருளாதாரத்தில் முடக்கப்பட்டு இருந்தோன்னா இப்போ பெருக்கத்தை காணுகிற மாதமாக இந்த மாதம் இருக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு யார் மாதிரியும் கசப்போ வைராக்கியங்களோ எதுவும் இருக்காதபடிக்கு ஆண்டவரே, அவர்கள் கண்பன் முன்பதாக எங்களை மேன்மைப்படுத்தும்படியாக நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. அற்புதங்களையும் அடையாளங்களையும் எங்கள் மத்தியில் உண்டு பண்ணும்படியாக நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதிருக்கிற தேவனாய கர்த்தரோட மகிமை எங்கள் மத்தியில் கடந்து வருகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. போகிற வரையிலும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த மாதத்தை சுதந்திரிக்கும்படியாக ஆண்டவரே, இந்த மாதத்தின் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கும்படியாக எங்களை தகுதிப்படுத்துங்க. ஒவ்வொரு நாளும் எங்களை தகுதிப்படுத்துங்க ஆண்டவரே. எங்கள் சுயம் சாகணும் ஆண்டவரே. எங்களுடைய ஆசீர்வாதமான வாழ்க்கையை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக எங்களுக்கு ஏதாவது தடை எதுவும் இருந்தால் இயேசு நாமத்தில் தடையை எடுத்து போடுங்க ஆண்டவரே. கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசு நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென்.